வணக்கங்க. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தை பார்க்கலாங்க. மொத்தமாக எவ்வளோ செடி வச்சுருக்கிறேன் என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு ஐம்பது செடி தாங்க இருக்குது. ஆடிப்பட்டத்துக்கு இன்னும் நிறையா காய்கறிகள், கொடி காய்கறிகள்லாம் போடலாங்க. தைப்பட்டத்துக்கு எப்போவுமே கொடி காய்கறிகள் அதிகமாக போட முடியாது. இப்போ வந்து அளவான கத்திரிக்காய், வெண்டைக்காய் இப்படி அளவாக செடிகள் தான் போட்டுக்கிறாங்க. மொத்தமாக ஒரு ஐம்பது தொட்டி இருக்கும். இதுதான் என்னுடைய மாடி தோட்டம். வாங்க பார்க்கலாம். இது வந்து நகாப்பழ மரங்க. இது தானாக முளைச்சது. இது இது வந்து ஒரு நாட்டு ரகம். அதனால பெருசாகி எந்த அளவுக்கு காய் கொடுக்குன்னு தெரியல. இருந்தாலும் நான் முளைச்ச செடியை பரு பிடுங்கி எறிய மனசு இல்லைங்க, அப்படியே விட்டுட்டேன். அது பார்க்குறக்கு நல்லா பசுமையாகவும் இருக்குது. இலையெல்லாம் நல்லா பச்சை பசேல்னு இருக்குதுங்க. இது வந்து சாமந்தி பூச்செடி. ஏற்கனவே நான் இன்னொரு தொட்டியில் இருந்தது. நிறையா மெரூன் கலர் பூ நிறைய பூத்துது. அது காயிற மாதிரி ஆனதுக்குனால இதை சின்ன செடிகளெல்லாம் பறித்து நான் இதில் நட்டு வச்சுருக்கிறேங்க. சுண்டக்காய் செடி, சுண்டக்காய் நிறைய காய் கொடுக்குதுங்க. இது இப்போ இதை வந்து நடவு செஞ்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போது சூப்பராக காய் கொடுக்குதுங்க. சுண்டக்காய் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாகவே வளருதுங்க. கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்காக வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து மரமாக கொஞ்சம் நாளைக்கு அதிகமாக நாள் இருக்க போகிறதுனால நல்லா பெரிய தொட்டியில் வச்சுக்கலாங்க. இது இந்த தொ இது பெரிய தொட்டி. இதில் வந்து மஞ்சள் நட்டு வச்சுருக்கிறேங்க. இந்த வருஷம் தை மாதத்துல அறுவடை செஞ்ச மஞ்சளை கொஞ்சம் நட்டு வச்சுருக்கேன். பாவக்காய் செடி இதில் ஏற்கனவே ரெண்டு பாவக்காய் இருந்தது, நான் பறிச்சிட்டேங்க. பப்பாளி செடி இது வந்து இதுவும் தானாக முளைச்சது தாங்க. இது நல்லா ஹைட்டாக போயிடுச்சு. ஏன்னா இது நாட்டு ரகங்கிறதுனால நல்லாவே வளர்த்தியாக போயிடுச்சுங்க. அந்த பூ பூக்குது, அது மறுபடியும் உதிர்ந்து போயிடுதுங்க. இது தக்காளி செடி, இதுவும் தானாக முளைச்சது தான். தக்காளி செடி என்னோடய மாடி தோட்டத்தில் நிறையா தானாக முளைச்ச செடியே இருக்குங்க. ஏன்னா நிறையா தக்காளி செடி முளைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால அதையவே நான் விட்டுருவேன். இது வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நம்மளுக்கு நிறைய பொரியலுக்கு கிடைக்கணுன்னா ஒரு பத்து செடியாச்சும் வைக்கணுங்க. நான் ஒரு மூணு செடி வச்சுருக்கறனால இது டெய்லி ரெண்டு காய் மூணு காய் அப்படியே பிடுங்கி பச்சையாகவே சாப்பிட்ருவேங்க. வெண்டைக்காய் பொரியலுக்கெல்லாம் பண்ணணுன்னா ஒரு பத்து செடியாச்சும் வைக்கணுங்க. அப்போ தான் நிறையா நம்மளுக்கு தேவைப்படும். புதினா வந்து பீட்ரூட்டு, பீட்ரூட்டும் அப்படி தாங்க மாடி தோட்டத்தில் ரொம்பவே ஈஸியாக வளருது. இது கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு முன்னாடியே கா காய் கொடுத்துருதுங்க. ஆனால் காய் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்காது, ஆனால் ருசியாக இருக்குங்க. நம்ம ஆர்கானிக்காக வளர்த்துறது. பொரியல் செஞ்சு சாப்பிட்டோம்னாலும் சட்னி அரைச்சினாலும் சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிறனால எப்போவுமே இங்கே அடிக்கடி ட்ரெயின் போய்க்கிட்டே இருக்குங்க. அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ட்ரெயின் போகும். ஒரு நாளைக்கு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒன்றும் கூட போகுங்க.
வந்து இதுவும் தக்காளி ரகம். இது என்ன ரகம்? ஆப்பிள் தக்காளி மாதிரி இருக்குதுங்க. நிறைய பழுத்திருக்குது, நிறைய காய் கொடுக்குது. இது தானாக முளைச்சது தாங்க. இந்த தொட்டியில் எல்லா வித கீரைகளும் கலந்து முளைச்சிருச்சு. இனி வந்து இது ஆடிப்பட்டத்துக்கு தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வேறு ஏதாவது நட்டு விடணும். அது வரைக்கும் இது இப்படியே. அதனால ந எதையும் நடவு செய்யாம விட்டதுனால எல்லாம் கலந்து முளைச்சிருக்குதுங்க. தக்காளியெல்லாம் நிறையாவே பழுத்திருக்குது. தக்காளி நிறைய காய் கொடுத்ததுங்க. இது கரும்பு பொங்கலுக்காக வாங்கினது. திருப்பி சாமி கும்பிட்டுட்டு அந்த வேரை வச்சதுக்கு நல்லாவே தழைஞ்சு வந்திருக்குதுங்க. இது வந்து கற்பூரவள்ளி. இது கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடி பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால நான் இருக்கிற காயை விதைக்காக விட்டுட்டேன். காயெல்லாம் நல்லாவே முத்திருச்சுங்க. இது ஏற்கனவே ரெண்டு டைம் கட் பண்ணி விட்டு தழைஞ்சு காய் கொடுத்துச்சு. இப்போ வந்து முத்தினதுனால இதை நான் வந்து விதைக்காக விட்டுட்டேங்க அந்த கத்திரிக்காயை. இது வந்து தக்காளி செடி. வல்லாரை, நாட்டு வல்லாரை இல்லைங்க, ஹைப்ரிட் வல்லாரை தான். நான் இதையும் சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். மிளகா செடி, மல்லிகைப்பூ செடிங்க. ஏற்கனவே நிறைய அறுவடை கொடுத்தது. இப்போது மீண்டும் மறுபடியும் ஒருக்கா நான் அதெல்லாம் காம்பெல்லாம் கிள்ளி விட்டுட்டு தலையை உருவி விட்டுருக்குறேங்க. மல்லிகைப்பூ செடியை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு டைமுமே பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் கிள்ளி விட்டால் தாங்க மறுபடியும் தலையும், இல்லாட்டி அது அப்படியே இருக்கும். மீண்டும் இது நல்லா துளிர் விட்டு பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பூத்ததுக்கப்புறமா மறுபடியும் நான் இது மல்லிகைப்பூ எப்படி பூக்குதுன்னு ஒரு வீடியோ போடுறேங்க. அடுத்தது கத்திரிக்காய் செடியை பார்க்கலாங்க. இது நீல கத்திரிக்காய். நீல கத்திரிக்காய் இது நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ ருசியாக இருக்கும். பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, சாம்பாரில் போட்டாலும் நீல கத்திரிக்காய் நல்லா இருக்குங்க. இது வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கள். கத்திரிக்காய் அறுவடை பெருசாக இருந்தாலும் நல்லா பிஞ்சாதாங்க இருக்குது. ஜாதி முல்லை செடி இதை வச்சு ஆறு மாதத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா தளிர்த்து வருதுங்க. அப்பப்போ ஒவ்வொரு பூ பூக்கும். இன்னும் அந்தளவுக்கு நிறையா பூக்கிறதில்ல, இப்போ அளவாக தான் பூத்துட்டு இருக்குது. இது நல்லா இன்னும் தளிர்த்து வர வர நிறையா பூக்க ஆரம்பிக்குங்க. இது கருவேப்பிலை செடி நல்லா பெரிய தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஆனால் அதில் இடையில வந்து வேப்ப மரம் ஒன்று தானாக இது முளைச்சி வந்ததுனால நான் அதை விட்டுட்டேங்க அப்படியே. இப்போது வேப்ப மரம் பெருசாக பெருசாக கருவேப்பிலை வந்து அளவாக தாங்க தளிர்க்குது. எப்போவுமே ஒரு தொட்டியில் ஒரு செடி வச்சா தான் நல்லா அதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்குங்க. இது சிறுகீரை அறுவடை செஞ்சது போக மீண்டும் தளிர்த்து வந்துட்டு இருக்குது. முளைக்கீரை கீரை வீடியோ போட்டிருக்கிறேங்க. நாலு கீரை எப்படி வள கீரைகள் எப்படி வளர்க்குறதுங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் அரைக்கீரையை அறுவடை செஞ்சுட்டு முளைக்கீரையும் தண்டங்கீரையும் இன்னும் அறுவடை செய்யலை. இது சூப்பராக கீரை நல்லா சூப்பராக வளர்ந்துருக்குதுங்க.
இதையும் கட் பண்ணி விட்டுட்டோம்னா ஒருக்கா எடுத்துட்டா திருப்பி வளரும். இது வந்து மாயன் கீரை. இது வந்து தனியாக வந்து பொரியல் செய்யக்கூடாதுங்க. மற்ற கீரைகளோடு கலந்து செய்யும்போது நல்லாயிருக்கும். தூதுவளை சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதுவும் கட் பண்ணி விட்டோம்னா நல்லா செடி மாதிரி வளருங்க. கட் பண்ணாமல் அப்படியே கொடியாட்டம் ஆயிடுச்சு. மிளகா செடி இப்போ தான் ஒன்று முளைச்சி வந்துட்டு இருக்குதுங்க. மாதுளை இதுவும் தானாக முளைச்சது தாங்க. நாட்டு ரகங்கிறதுனால அந்த சீசனுக்கு தான் காய்க்கும். ஏற்கனவே காய்ச்சிது. இப்போது ஒவ்வொன்று கா ஒரு காய் இருக்குது. பூ நிறையா இருக்குதுங்க. எலுமிச்சம்பழமும் நாட்டு ரகந்தாங்க. எனக்கு வந்து இன்னும் ஒட்டு ரக பழ மரங்கள் எதுவுமே கிடைக்காதனால, இங்கே பக்கத்தில் எனக்கு கிடைக்காதனால நான் இது நாட்டு ரகம் இதையே விட்டுட்டேங்க. இதுவும் சீசனுக்கு நல்லா காய்க்குங்க. நிறைய காய்ச்சுது. இது வந்து பிரண்டை பெருசாக இருக்கிறதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு திருப்பி அது பதியம் போட்டு வச்சுருக்குறேங்க. மிளகா செடி இதுவும் நிறையா பச்சை மிளகா கொடுத்தது. கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய் இதுவும் செடியெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. இனி ஆடி பட்டத்துக்கு எல்லாமே நான் புதுசாக போட்டு விடணுங்க. ஆனால் அது வரைக்கும் அது காய் கொடுத்துட்டு தான் இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் சமையலுக்கு தேவையான காய்களை கொடுத்துட்ருக்குது. இது வந்து சிறுதானியங்க. நான் வீட்டில் சத்து மாவு அரைக்கிறக்காக வாங்கி வச்சுருந்ததில் சரி என் எப்படி முளைக்குதுன்னு போட்டு பார்க்குறக்காக போட்டு வச்சேன். இது கம்பு, கம்பு, சோளம், ராகி, மக்காச்சோளம் இந்த நாலு இதையுமே போட்டு விட்டாங்க. இப்போ கம்பு வந்து நல்லா அழகாக பூ பூத்துருக்குதுங்க. செடி எப்படி வருதுன்னு பார்க்குறக்காக போட்டு விட்டேன். இது வந்து ராகி. இதுலேயும் இப்போது ஒரு ஒரு கொத்து இது ராகி காய்ச்சி காய்ச்சிருக்குதுங்க. இன்னும் பிஞ்சு இதெல்லாம் இதில் எல்லாத்துலேயுமே அது காய்க்கும். இது வந்து சோளம், சோளம் வெள்ளை சோளம்னு சொல்லுவாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவெல்லாம் இதில் தான் தயார் செய்வாங்க. சரி, நான் எப்படி முளைக்குதுன்னு பார்க்குறக்காக வேண்டி வீட்டில் இருந்த அந்த தானியத்தை போட்டு விட்டேன். இது சுண்டக்காய் செடி. இதுவும் சுண்டக்காய் செடி தான். இது ஒரு சின்ன இது த இது டப்பாவில் தான் வச்சுருக்குறேங்க. பச்சை கத்திரிக்காய் எல்லா செ கத்திரிக்காய் செடி எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து சாமந்தி. இதில் தான் நிறைய பூ பூத்துது. இப்போ இதுலேருந்து எடுத்து தான் இன்னொரு தொட்டியில் வச்சுருக்கிறேன். இது மாடி தோட்டத்தில் ஸ்டாண்டு நான் இந்த மாதிரி தாங்க வச்சுருக்கிறேன். இப்படி வச்சு தான் அது மேலே பகலை வச்சு அது மேலே தான் நான் தொட்டிகளெல்லாம் வச்சு மாடியை பாதுகாத்துட்டு வரேங்க. இந்த வீடியோவும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க என்னோடய மாடி தோட்டம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.